வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயின் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாக சதுர்த்தி அன்றைய தினம் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நாக சதுர்த்தி அப்படிங்கிறது சிராவண மாதம். சிராவண மாதங்கிறது ஆவணி மாதம். அப்படி இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடியதுனாக்கா இது ஆடி மாதம் தானே, நீங்கள் என்ன ஆவணி மாதத்தில் வருதா இப்பயே சொல்கிறீங்களே அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் சந்தேகமானது வரலாம். ஆனால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டியது அடியனுடைய கடமை. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் அமாவாசை என்று முடிந்து மறுதினம் பிரதமை திதி முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போனாக்கா ஆடி அமாவாசை அன்றைக்கி மறுநாள்லேருந்து ஆவணி மாதமானது ஆரம்பிச்சு விடுறது, சிராவண மாதம். அதனால் இந்த பதிவு நாக சதுர்த்தியை பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் ஆடி மாதம் 12/4/5126ம் நாள். ஆனால் இதை ஆடி மாதம் தான் சொல்லணும். மற்ற மாதத்துக்கு மட்டும்தான் இது என்னன்னாக்கா சிராவண மாதம். அமாவாசை கழிஞ்சதுனால சிராவண மாதம்னு சொல்லிக்கணும்.
28/7/2025 திங்கட்கிழமை அன்று நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தினா என்ன, அதை பற்றிய முழு விளக்கம். ஒவ்வொரு தமிழ் வருஷமும் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதி தினத்தில் முழு முதல் இறைவனாக தெய்வமாக கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகப் பெருமான் நவகோள்களில், அதாவது நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய கேது பகவான் சர்ப்பமாக இருக்கார். கேது பகவான் சர்ப்பந்தான். அவருடைய வீரியத்தை அடக்கி ஸ்ரீ விநாயக பெருமானாகப்பட்டவர் அந்த கேது பகவானுக்கு ஞானோபதேசம் செய்து அந்த கேது பகவானை அப்படியே தன்னோட இடுப்பில் கட்டிக்கிறார். அந்த நாள் தான் நாக சதுர்த்தி. ஆனால் தான் இந்த கேது பகவான் ஞானாகாரகன் அப்படின்னு பேர். ஏன்னா விநாயக பெருமான் தான் உபதேசம் பண்ணுறார் அவருக்கு ஞானத்தை. இந்த நாக சதுர்த்தி தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும்? இன்றைய தினம் நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு சூரிய பகவானாகப்பட்டவர் வெளிவரும் நேரத்திற்கு முன்பாக நமது அருகாமையில் உள்ள சர்ப்ப புற்றுக்கோவிலுக்கு சென்று அங்கே சர்ப்ப புற்றில் பசும்பாலை விட்டு அங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகப் பெருமான் அவருக்கு அருகம்புல் மாலையை சாற்றி ஸ்ரீ விநாயகப் பெருமானையும் சர்ப்ப புற்றையும் 9 முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும், வலம் வர வேண்டும். அப்படி பிரதட்சணம் செய்துவிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி செய்வதனால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலன் என்னவென்றால், நமது குடும்பத்தில் யாருக்காவது அவரவர்கள் ஜனனம் எடுத்திருப்பா இல்லையா, பிறந்திருப்பா, பிறந்த ஜாதகத்தில் நவகோள்களில் உள்ள நவக்கிரகங்களில் இருக்கும் கேது பகவானுடைய தோஷமானது இருந்தால் அது படிப்படியாக குறைந்து நமது குடும்பத்தில் நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நல்லதாகவே அமையும். இதைத்தான் தர்மசாஸ்திரமானது சொல்றது.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நாக சதுர்த்தி தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு ஸ்ரீ விநாயகப் பெருமான் கேது பகவானினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.